யாருடையதுவா நேரடியாக அல்லாஹ்விடம் போகும் தெரியுமா? சிலரின் துவா அல்லாவிடத்தில் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. அம்மா அப்பா தங்கள் பிள்ளைகளுக்காக இதயத்தின் ஆழத்திலிருந்து துவா செய்தால் அந்த துவா வானங்களைத் தாண்டி அல்லாவிடம் போய் சேரும். அதை அல்லாஹ் ஒருபோதும் மறுப்பதில்லை. பயணத்திலிருக்கும் ஒருவர் மனமுருகி துவா செய்தால் அந்த துவாவும் நேரடியாக அல்லாவிடம் போகும். அதுவும் ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. அநியாயம் செய்யப்பட்ட மதுலும் இதய வேதனையோடு துவா செய்தால் அவருக்கும் அல்லாவுக்கும் இடையில் ஒரு திரையும் இருக்காது. அந்த துவா ஒருபோதும் தடுக்கப்படுவதில்லை. இஃப்தார் நேரத்தில் நோன்பாளி துவா செய்தால் அந்த துவா கபூலியத்தின் வாசல் வரை நேரடியாக போய் நிற்கும். அதுவும் நிராகரிக்கப்படாது. நியாயம் செய்யும் இன்சாஃப் கொண்ட ஆட்சியாளர் துவா செய்தால் அல்லாஹ் அதை விரைவாக கபூல் செய்கிறான். ஏனெனில் அவனுடைய இதயம் அநியாயத்திலிருந்து தூரமாக இருக்கும். நல்லவர் சாலிஹான அடியார் துவா செய்தால் அல்லாஹ் அதை சீக்கிரம் ஏற்றுக்கொள்கிறான். ஏனெனில் அவருடைய இதயம் பாவத்திலிருந்து தூரமாகவும் நீயத்து தூய்மையாகவும் இருக்கும். மேலும் ஒரு முஸ்லிம் தன் சகோதரனுக்காக மறைவாக துவா செய்தால் அந்த துவா அல்லாவுக்கு மிக மிக பிடித்தமானது. அதனால் அந்த துவா விரைவாக கபூல் செய்யப்படுகிறது.